விண்வெளி மிக பிரம்மாண்டமானது. ஒரு நாள் அதை நம்ம எட்டி பார்த்துட முடியாதா அப்படின்னு சொல்லி பல பேர் ஏங்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் சில அஸ்ட்ரானட்ஸ், காஸ்மோனட்ஸ் நூற்றுக்கணக்கான நாட்கள் விண்வெளியிலேயே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விண்வெளியில் அதிக நாட்கள் சிங்கிள் மிஷனில் ஸ்பெண்ட் பண்ண அஸ்ட்ரானட்ஸ், காஸ்மோனட்ஸ் யார் யாருங்கிறத டாப் 10 வரிசையில் பார்த்துருவோமா? This is unsigned. விண்வெளியை வீடாக மாற்றியவர்கள். முதல் இடத்துல வேலரி போலியோகா, ரஷ்யன் காஸ்மோனாட், 437 நாட்கள் விண்வெளியில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஜான்வரி 8, 1994லேருந்து மார்ச் 22, 1995 வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சில ஆஸ்ட்ரானட்ஸ் இந்த மாதிரி ஸ்பேஸில் போய் வேற வழி இல்லாமல் மாட்டிப்பாங்க. ஆனால் இவர் ஸ்பேஸுக்கு போனதே அதிக நாட்கள் தங்கணும்னு சொல்லி தான். மர் EO 15 அப்படின்னு சொல்லப்படுற ரஷ்யன் மிஷனில் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்பணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சும்மாலாம் அனுப்பிட முடியாது. ஸ்பேஸில் எவ்வளவு நாட்கள் இந்த மனிதர்களால் தாக்கு பிடிக்க முடியும்? அதிக நாட்கள் இந்த ஸ்பேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மனிதர்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வருமா? ரேடியேஷனால பாதிக்கப்படுவாங்களா? எலும்புகள் அவங்களோட உடல் மாற்றம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவே EO 15 சொல்லப்படுற ஸ்பேஸில் அதிக நாட்கள் தங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மிஷனை உருவாக்குறாங்க. வேலரி ஒரு ட்ரெயின்டு ஃபிசிஷியன் அண்ட் காஸ்மோனாட்டாக இருந்து அவரே முன்னோக்கி இதில் சைன் இன் பண்ணுறாரு. வாலண்டியராக வந்து நானே ஸ்பேஸுக்கு போகிறேன், நானே இத்தனை நாட்கள் தங்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மிஷனில் முன்னோக்கி வந்து தன்னுடைய பேரை பதிக்கிறாரு. அவர் விண்வெளியில் மாட்டிக்கல, விண்வெளியை வீடாக மாற்றி ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சர்டிஃபைடு ஃபிசிஷியனாக இருக்க அந்த சமயத்தில் எலும்புகள் ஏதாவது மாற்றம் வருதா, உடல் ஏதாவது மாற்றம் நடக்குதான்னு சொல்லி அவர் ஒவ்வொரு நாளும் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாராம். இம்யூனிட்டி, கிராவிட்டியில் ஏதாவது மாற்றம் வருதான்னு சொல்லி பல ரிசர்ச் அண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. 437 நாட்கள் கழிச்சு திரும்ப அவர் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாரு. பட் வழக்கமாக இந்த மாதிரி அதிக நாட்கள் ஸ்பேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பூமியோட கிராவிட்டிக்கு சில பேர் அடாப்ட் ஆக மாட்டாங்க. அவங்கள மோஸ்ட்லி தூக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இவர் ரிட்டர்ன் ஆகி ஒரு 2-3 மணி நேரம் சும்மா உட்காந்துட்டு எழுச்சி நடந்து போயிட்டாருங்க. லைக் அவருடைய இந்த ஹெலிகாப்டர் ரைடுக்கு இவரே நடந்து போனாராம். இவருடைய எலும்பை அடமெட்டியத்தால் உருவாக்கி இருப்பாங்களோ? So it's a planned mission. இத்தனை நாட்கள் அவர் ஸ்பேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மிஷன் போட்ட அந்த சமயத்தில் இப்போ வரைக்குமே அதிக நாட்கள் ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணது இவர் தான் சொல்லி ரெக்கார்ட் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது செர்கை ஆப்டியோ, ரஷ்யன் காஸ்மோனாட், 379 நாட்கள் ஸ்பேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. மர் EO 26 ஒரிஜினலாக இவருடைய மிஷன் வந்து ஓரளவுக்கு லாங்கான மிஷனாக தான் பிளான் பண்ணப்பட்டிருந்திருக்கு. பட் அதுக்கேற்ற பிளானிங் நடக்கல. மர் ஸ்டேஷனில் இவர் சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்காக தான் போயிருக்காரு. ஆகஸ்ட் 13, 1998 போயிருக்காரு. அந்த சமயத்தில் போஸ்ட் சோவியத் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா சில எக்கனாமிக் கிரைசிஸ் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இவருக்கு தேவையான அந்த ரீசப்ளைஸும் குரூவை திரும்ப அனுப்பி ரிட்டர்ன் பண்ணக்கூடிய அந்த எக்கனாமிக் ஸ்ட்ரென்த்தும் இல்லாமல் போன அந்த சமயத்தில் வேறு வழி இல்லாமல் இவர் எக்ஸ்ட்ரா நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக அவர் வந்து மாட்டிக்கல. ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டு இருந்த அந்த லாங்கஸ்ட் ஸ்டேங்கிறது 2 மாதம் கிட்ட எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் லைக் 60 டேஸ் அவர் வந்து ஸ்பேஸில் மாட்டிக்கிற மாதிரி இருந்தாலும் ஆகஸ்ட் 28, 1999 சேஃப் அண்ட் செக்யூர்டாக அவரை ரிட்டர்ன் கூட்டு வந்துட்டாங்க. பட் அவர் மாட்டிக்கிட்ட நாட்களை சும்மாலாம் ஒன்றும் ஸ்பெண்ட் பண்ணல. ஏகப்பட்ட சயின்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அண்ட் இவரையுமே ஒரு ஹியூமன் டெஸ்ட் சப்ஜெக்டாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. லைக் நிஜமாலே இவருடைய இந்த பாடி ஃபிசிக்கல் கண்டிஷன் என்ன மாதிரி மாறி இருக்குங்கிறதுமே பார்த்துருக்காங்க. ஃப்ராங்க் ரூபியோ 371 நாட்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக தாங்க செப்டம்பர் 2022 போய் செப்டம்பர் 27, 2023 பூமிக்கு ரிட்டர்ன் ஆனார். ஆனால் இவருடைய பேரை யாருக்குமே தெரியல பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இவருடைய மிஷனும் ஒரு லாங்கஸ்ட் மிஷனாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினலாக இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் ஒரு 6 மந்த் எக்ஸ்பெரிமெண்ட் கண்டக்ட் பண்ணுற ஒரு மிஷனுக்காக தான் அனுப்பப்பட்டிருக்காரு. பட் இவர் போன அந்த சோய் space கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோமீட்டர் அட்டாக் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒரு குட்டி எரிக்கல் முதல்ல ஒரு கூழாங்கல் சைஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது இவருடைய அந்த மொத்த கூலிங் சிஸ்டமுமே டேமேஜ் பண்ணியிருக்கு. அந்த காரணத்தினால அதை சரி பண்ணிட்டு தான் பூமிக்கு வர முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. space கிராஃப்ட் டேமேஜ் ஆனதுனால கிட்டத்தட்ட 180 நாட்கள் ஸ்பேஸில் அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காருங்க. போனது 6 மாதம் மிஷனுக்கு தான், ஆனால் மாட்டிக்கிட்டது இன்னொரு 6 மாதம். வேறு வழியில் அவர் அங்கே தங்கிட்டே எக்ஸ்ட்ரா மிஷன்ஸையுமே வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாராம். முக்கியமாக பயாலஜி அண்ட் ஹியூமன் ஃபிசியாலஜியில் தான் அவர் மிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணவே போயிருந்திருக்காரு. ஸோ எக்ஸ்ட்ரா 6 மாதம் மாட்டிக்கிட்டது இந்த மிஷன்ஸை இன்னும் துல்லியமாக கேல்குலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுவுமே இப்போ லேட்டஸ்ட்டாக 2023 தான் நடந்தது. டாப் 3ல் இருக்காரு. ஆனால் சுனிதாவை தெரிஞ்ச அளவுக்கு இவரை நிறைய பேருக்கு தெரிலண்ணே. விளாடிமிர் டிட்டாவ், மூசா மேனராவ் கிட்டத்தட்ட 365 நாட்கள் எக்ஸாக்டாக ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பேஸில். மிர் EO-03 மிஷனுக்காக தான் போயிருக்காங்க. வேலரி ஸ்பேஸுக்கு போன மாதிரியே ரஷ்யா இந்த மிஷனையுமே 1 இயர் லாங் மிஷனை தான் பிளான் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ இதுவும் மார்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹியூமன் ஃபிசியாலஜியில் ஏதாவது மாற்றம் நடக்குதான்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே அனுப்பப்பட்ட ஒரு மிஷன் தான். முக்கியமாக ஹியூமன் ஃபிசியாலஜி மைக்ரோகிராவிட்டியால் எப்படி மாற்றம் அடையுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே அனுப்பப்பட்டிருக்காங்க. அண்ட் இதுதான் முதல் space ஃப்ளைட் மிஷன் 1 இயரை கடந்தது. So very first humans to spend 1 year in space. December 21, 1987 போய் எக்ஸாக்டாக டிசம்பர் 21, 1988 பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. கரெக்டாக ஒரு வருஷங்க. ஸோ அவங்க ஸ்பேஸில் இருக்கும்போது இவங்களுடைய இந்த space ஸ்டேஷனுக்கு நிறைய கேபின் க்ரூஸ் வந்துட்டு போய் தான் இருந்திருக்காங்க. சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறதோடு சேர்த்து அந்த க்ரூ மெம்பர்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் கெஸ்ட்டை welcome பண்ணுறதும் இவங்களுக்கு வேலையாக இருந்திருக்கு. இவங்க space போய் மாட்டிக்கல, எக்ஸாக்டாக ஒரு வருஷம் ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணும் பிளான் பண்ணி போயிருக்காங்க. அண்ட் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியும் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். மார்க் வேண்டஹை 355 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்தது தான். ஏப்ரல் 9, 2021 போய் மார்ச் 30, 2022 பூமிக்கு ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. ஸோ ஒரிஜினலாக பார்க்கும்போது இவருடைய மிஷன் 6 மந்த் பிளானாக தான் இருந்திருக்கு. Biomedical studies and space farming, விண்வெளியில் அந்த மாதிரி காய்கறி பழ வகைகளை வளர்க்க முடியுமான்னு சொல்லி அந்த ரிசர்ச்சுக்காக தான் போயிருக்காரு. இந்த சமயத்தில் தான் ரஷ்யாவோட பிரச்சனை கொஞ்சம் ஓவர் தூக்கலாக இருக்க அந்த சமயத்தில் இவருடைய லேண்டிங்கிறது தள்ளி போடப்பட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 6 மாதம் இவருடைய மிஷன் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. 6 மாதத்தில் வர வேண்டியவர் ஒரு வருஷம் கழிச்சு தாங்க பூமிக்கு ரிட்டர்ன் ஆனார். அண்ட் ஒரிஜினலாக பார்க்கும்போது first American astronaut to spend 1 year in space. But இவருடைய ரெக்கார்டை நம்ம 3ல இருக்க ரூபியோ இப்போ தான் லேட்டஸ்ட்டாக முறியடிச்சார். அண்ட் ஆல்சோ பொலிட்டிக்கல் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த க்ரூ ரொட்டேஷன்லேயுமே ஒரு பிரச்சனை நடந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தாலையும் இவரால் பூமிக்கு ரிட்டர்ன் ஆக முடியல. பட் அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அமெரிக்கன் ஒரு வருஷம் ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு பேர் கிடச்சிருக்கல, அது போதாதா?
Scott Kelly and Mikhail Kornienko கிட்டத்தட்ட 343 நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பெடிஷன் 4346இல். மார்ச் 27, 2015 போனவங்க மார்ச் 2, 2016 தான் வந்திருக்காங்க. இது ஆக்சுவலாக நாசா ராஸ் காஸ்மோஸோட ஒரு ஜாயிண்ட் மிஷன். அண்ட் பிளானே அதிக நாட்கள் ஸ்பேஸில் தங்கணும்னு சொல்லி தான். ரஷ்யா வந்து மார்ஸில் தங்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட மிஷன்ஸ் பேக் டு பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய காஸ்மோனட்ஸை ஸ்பேஸில் தங்க வச்சுட்டு இருக்க அந்த சமயத்தில் நாமளும் நம்ம பக்கத்துலேருந்து ஒருத்தரை அனுப்புவோம்னு சொல்லி தான் ஸ்காட் கெல்லி அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. பட் இவர் சாதாரணமாக இந்த மிஷனுக்கு போகல. நாசா ஒரு வித்தியாசமான ஸ்டடி பண்ணுறதுக்காக தான் அவர் அமைச்சிருந்தாங்க. ஸ்காட் கெல்லி ஒரு ஐடென்டிக்கல் ட்வின். ஸோ இவருடைய பிரதர் மார்க் கெல்லி பூமியில் இருப்பார், ஸ்காட் கெல்லி ஸ்பேஸில் இருப்பார். ஸோ ஐடென்டிக்கல் ட்வின்ல ஒருத்தரை மட்டும் பூமியில் வச்சு இன்னொருத்தர் ஸ்பேஸுக்கு போகும்போது ரெண்டு பேரோட உடம்புலையும் ஏதாவது மாற்றம் தெரியுதா, ரெண்டு பேர்லையுமே space ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருதா அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுறதுக்காகவே ஒரு ட்வின்னை சூஸ் பண்ணி அந்த ட்வின்ல ஒருத்தரை மட்டும் ஸ்பேஸுக்கு அனுப்பிச்சாங்க நாசா. அண்ட் ரிசர்ச்சோட முடிவில் பூமியில் இருந்த மார்க் கெல்லியை விட ஸ்காட் கெல்லி ஸ்பேஸில் கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தார். அதிகம்லாம் கிடையாது, ஒரு மைக்ரோ செகண்ட்ஸில் வயசு கம்மியாக இருந்தாருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவர் மார்க் கெல்லியை விட பூமியை அதிவேகத்தில் சுற்றி வளம் வந்துட்டு இருந்தார். ஸோ ரிலேட்டிவிட்டி படி கொஞ்சம் வயசில் கம்மியாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. லைட்டாக ஹைட் அதிகமாக இருந்தாரா, பட் பூமிக்கு வந்தோடனே அந்த கிராவிட்டியில் அவர் ஹைட்டு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஐடென்டிக்கல் ட்வின் ரிசர்ச் பண்ணுறதுக்காகவே நாசா அண்ட் ராஸ் காஸ்மோஸ் ஒன்றா இந்த மிஷனில் ஒர்க் பண்ணாங்க. ஸோ பிளான் பண்ணி தான் ஸ்பேஸுக்கு போனாங்க. அவங்க ஸ்பேஸ்லாம் மாட்டிக்கல. Christina Koch 328 days spend பண்ணியிருக்காங்க ஸ்பேஸில். மார்ச் 14, 2019 போய் February 6, 2020 பூமிக்கு ரீச் ஆகிறாங்க. மெயின் கோலே ஒரு உமன் ஸ்பேஸில் அதிக நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணால் என்ன மாதிரி அவங்க பாடியில் மாற்றம் ஏற்படும் சொல்லி ரிசர்ச் பண்ணுறதுக்காக தான். இது வரைக்கும் ஆண்கள் தான் அதிக நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பெண்கள் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாத சமயத்தில் இதையே தனியாக ஒரு மிஷனாக பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணுற ஐடியாவோட தான் போயிருந்தாங்க. பட் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் எக்ஸ்டெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. க்ரூ ரொட்டேஷனில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்க அந்த காரணத்தினால இவங்களுடைய க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக அரைவ் ஆகியிருக்காங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் எக்ஸ்ட்ரா 90 டேஸ் அவங்க ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுடைய ரிசர்ச்சை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் ரிட்டர்ன் ஆனாங்க. அண்ட் ஆல் உமன் space வாக்லேயுமே இவங்க ஃபஸ்ட் ஆளாக பங்கேற்றிருக்காங்க. ஸோ ஆண் பெண்ணுன்னு சொல்லி ரெண்டு பேர் மேலேயுமே ஃபிசியலாஜிக்கல் டேட்டா ரிசர்ச்சுங்கிறது ஸ்பேஸில் போய்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகும்போது இதெல்லாமே கண்டிப்பாக தேவைப்படும். Peggy Whitson 289 days spend பண்ணியிருக்காங்க எக்ஸ்பெடிஷன் 5052ல். நவம்பர் 17, 2016 போய் செப்டம்பர் 3, 2017 பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் கமாண்டராகவும் பயோமெடிக்கல் ரிசர்ச் பண்ணுறதுக்காகவும் தான் ஸ்பேஸுக்கு போகிறாங்க. பட் இவங்க ரிட்டர்ன் ஆகும்போது ரஷ்யன் சைடில் இருக்கக்கூடிய அந்த காஸ்மோனட்ஸோட அரேஞ்ச்மெண்ட்டுங்கிறது கேன்சல் ஆகியிருக்கு. அதனால் வேறு வழியே இல்லாமல் அவங்க இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் 3 மாதம் எக்ஸ்ட்ரா தங்கிட்டு தான் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. பட் அந்த தங்கிட்டு இருந்த கொஞ்சம் நாட்களில் ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அதிக space வாக் ஒரு பெண் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்டமும் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ISS கமாண்டராகவும் இருந்திருக்காங்க. நம்பர் 9ல் Sunita Williams and Butch Wilmore 286 days spend பண்ணியிருக்காங்க.
ஜூன் 2024 போய் மார்ச் 18, 2025 பூமிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. ஸோ இந்த மிஷன் ஆக்சுவலாக ஒரு Boeing Starliner spacecraft test mission தான். இது ஒரு டெஸ்ட் ஃப்ளைட் மிஷன், அவ்வளோதான். ஸோ ஸ்டார்லைனர் அவங்களுடைய அந்த space கிராஃப்ட்டை இது வரைக்கும் நான் க்ரூ மெம்பர்ஸை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருந்துட்டு மொதல் க்ரூ மெம்பர்ஸாக சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் புட்ச் வில்மோரை தான் சூஸ் பண்ணி space க்கு அனுப்புறாங்க. வெறும் 8 நாட்கள் மிஷன். 8 நாட்கள் அவங்க space க்கு போயிட்டு இதே space கிராஃப்ட்டில் ரிட்டர்ன் ஆகணும், அவ்வளோதான் ஐடியா. பட் இவங்க போகும்போதே அந்த space கிராஃப்ட்டில் நிறைய ஹீலியம் லீக் நடந்திருக்கு. அதை சரி செய்யாமல் 5 மாதம் வேஸ்ட் ஆகி கிரவுண்ட் லெவலில் ஏகப்பட்ட பாலிடிக்ஸ்குள்ளே மாட்டி நாசா இந்த ஸ்டார்லைனர் கான்டாக்டை கட் பண்ணி வேறு வழி இல்லாமல் டெஸ்லாவை நடத்திட்டு இருக்க நம்ம எலான் மஸ்க் space எக்ஸ் கூட ஒன்றா ஜாயின் பண்ணி அவங்களுடைய டிராகன் க்ரூ மூலியமாக தான் திரும்ப பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஸ்டார்லைனரோட மொதல் க்ரூ டெஸ்ட் மிஷனே ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக தாங்க இருக்கணும். ஒரு மிகப்பெரிய சென்சேஷனாகவே பேசப்பட்ட ஒரு விஷயம் அது. 286 டேஸ் இன்னும் ஒரு மாதம் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி இருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த சில ரெக்கார்ட்ஸை பீட் பண்ணி டாப் 5க்குள்ளே சுனிதா அண்ட் புட்ச் வில்மோர் போயிருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்பர் 10ல் ஆண்ட்ரூ மகன் 272 டேஸ். ஜூலை 2019 போய் ஏப்ரல் 2020 ரிட்டர்ன் ஆகிறாங்க. மைக்ரோகிராவிட்டி மெடிசன் அண்ட் டெக் ரிசர்ச்சுக்காக தான் இவங்க போகிறாங்க. பட் போன அந்த இடத்துல ஆல்ஃபா மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரோமீட்டர் இவங்களோட மெயின் டூலுங்கிறது ஃபெயிலியர் ஆகியிருக்கு. அந்த டூலை அப்படியே விட்டுட்டு அவர் ரிட்டர்ன் ஆகியிருக்கலாம். இவருடைய குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருந்தோம். இவர் அந்த டூலை ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் சில ரிசர்ச்சை கண்டக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்டிங் ரொட்டேஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது. அந்த காரணத்தினால இவர் ரிட்டர்ன் ஆகிறதுக்கான அந்த சந்தர்ப்பமும் ஒழுங்காக அமையாமல் கிட்டத்தட்ட 90 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பட் போன வேலையை முடிச்சுட்டான் ஒருவன் நின்னார் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக பாராட்டி தாங்க ஆகணும். இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் 200 நாட்களுக்கும் அதிகமாக space இல் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேரும் ரிட்டர்ன் ஆகி நான் திரும்ப space க்கு போக மாட்டேன்னு சொல்லவே இல்லை. இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாருமே space இல் இன்னும் கொஞ்சம் அதிக நாட்கள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணி இருந்தாலும் they love space, astronauts love space. அதிக நாட்கள் ஆனாலும் அதை அவங்க சந்தோஷமாக தான் எதிர்ப்பாங்க. நாமெல்லாம் ஒரு நாள் கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கோம். அசால்ட்டாக 100-200 நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா 200-200 நாட்கள் space இல் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? மறக்காம சொல்லுங்கள். This is Unsigned signing off.